மகர ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தான் கூட சுற்றி இருப்பவர்கள் தன்னுடைய டிராவல் பண்ணக்கூடியவர்கள் எல்லோருக்குமே ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க மரியாதைன்றது வேற அடுத்து பாசம்ன்றது வேற அந்த பாசத்தை மிஞ்சக்கூடிய ஒரு மரியாதை மதிப்பு இது எல்லாத்தையுமே அப்படி பர்ஃபெக்ட் கொடுக்கக்கூடியவர்கள் நம்ம மகர ராசி என்பர்கள் தான் தன் கூட இருக்கக்கூடியவர்கள் எந்த விதத்திலையும் அவர்களுடைய மரியாதை கெடக்கூடாது அப்படின்னு பாத்துக்க கூடியவர்களும் நம்ம மகர ராசி தான் இப்ப எப்படி நம்மளுடைய இந்திய நாட்டுல மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் திரு மோடிஜி அவர்கள் தன்னுடைய மக்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு உத்வேகத்தோட இருக்கிறாரோ அதே மாதிரிதான் இந்த மகர ராசி என்பர்களும் தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு எந்த விதமான ஒரு மரியாதை கெடுதலான விஷயங்கள் நடந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு நோக்கத்துல அதிகமாக இருப்பாங்க இவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பாத்தீங்கன்னா தர்மம் தலை காக்கும் அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நீங்க செய்த அந்த தர்மங்கள் தானங்கள் புண்ணியங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுடைய தலையை காக்க போகுது என்னைக்கோ கொடுத்த ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கு இந்த ஜூன் மாதத்துல உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேர் கடன் எல்லாம் வாங்கியிருப்பீங்க எவ்வளவோ நீங்க அந்த கடன் கடன்காரர்களை நீங்க எவ்வளவோ சமாளித்து வந்துட்டு இருக்கிறீங்க சொன்ன பேச்சு நமக்கும் வருமானம் வர வரமாட்டேங்குது அவருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்ல அப்படின்ற பட்சத்துல இந்த மாதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் அவங்க அப்படியே ஒரு கேட்டுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சரி நீ எப்ப கொடுக்குறியோ கொடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு மனம் மாற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது வேலையில நிறைய ஒரு தொந்தரவுகளை அனுபவிச்சீங்க மற்றவர்களுக்காக நீங்க வேலை செய்தீங்க மற்றவர்களே வேலையை விட்டு துரத்தக்கூடிய அளவிற்கு எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டாங்க சதி வேலைகள் எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க விடாம நீங்க எப்படி தப்பிச்சு வெளியில வர போறீங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும் ஜூன் மாசம் பிறந்த உடனே நமக்கு இந்த வேலை இருக்குமா இருக்காதா அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் இருக்கக்கூடிய இந்த மகர அந்த இருக்கக்கூடிய அந்த வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் அப்படியே ஒண்ணுமே இல்லாம அப்படியே அடங்கி போகிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது இரண்டாம் இடத்துல ராகு பகவான் குடும்பம் சம்பந்தமான சில தொந்தரவுகள் புதிதாக உருவக்கூடிய ஒரு உருவாக கூடிய ஒரு நேரம் அந்த குடும்பத்துல அந்த ராகு இருக்கிறாரு குடும்பஸ்தானத்துல இருக்கிறாரு ராகு அப்படின்னாலே அங்க ரொம்ப கவனமா இருக்கணும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனத்தை ஒரு நிதானத்தை கடைபிடிக்கணும் அந்த நிதானம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு பிரச்சனைகள் இருக்கும் இல்ல அந்த இடத்துல ஒரு மௌன விரதமாவது இருந்திருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருதா அந்த இடத்துல அன்னைக்கு நேரத்துக்கு நீங்க ஒரு விரதத்தை கடைபிடிங்க ஏதாவது விரதமோ மௌன விரதமோ இல்ல என்னைக்கு நாளைக்கு எந்த தெய்வத்துக்கு நீங்க விரதம் இருக்கிறீங்களோ அந்த தெய்வத்தின் பேரை சொல்லியே நீங்க விரதம் இருந்துருங்க கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஆபத்தாக மாறாது இந்த ஜூன் மாதத்துல இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் உங்களுடைய எட்டு அதனால அதனால சேர்றார் அம்மா சம்பந்தப்பட்ட சில தொந்தரவுகள் மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அடுத்து ஏதாவது நீங்க லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருந்தீங்கன்னா அவங்க உங்களை ஏமாற்றுவதற்குண்டான ஒரு நேரம் இப்ப ரிஜிஸ்டர் பண்ணி தரேன் இப்போ ரிஜிஸ்டர் பண்ணி தரேன்னு உங்களை காலத்தை கடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ஜூன் மாதம் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஜூன் மாதம் வரைக்கும் நீங்க ரொம்ப பொறுமையா இருங்க அதுக்கப்புறம் நீங்க அதற்குண்டான ஒரு எல்லாமே ஒரு தருணமாக இருக்கும் ஆனால் நீங்க கண்டிப்பாக நூறு இல்ல நிலம் வாங்குறது இல்ல ஏமாற்றப்பட்டுருப்பீங்க அததான் இந்த மாதம் ஜூன் மாதத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இந்த மாதத்துல வீடு கட்டுற இதுல பாத்தீங்கன்னா அதிகப்படியான கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்துல இருப்பதற்குண்டான ஒரு நேரம் காலமாக தான் இருக்கும் அதனால வீடு வாங்குறது கார் வாங்குறது அம்மாமினுடைய உடல் நலன் கொஞ்சம் கவனமாக நேரமாக தான் மகர ராசி என்பர்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய அந்த தொந்தரவுகள் முதலிய நான் சொல்லிட்டேன் எந்த பிரச்சனையும் கிடையாது வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே ஜூன் மாதம் இருக்க போகுது தொழில்ல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் உங்களுக்கு ஏதாவது இந்த மாதம் நீடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில்ல பெரிய அளவுக்கு தொந்தரவுகளும் வராது இந்த காலகட்டம் தொழில ஒரு புதுசா பிரான்சஸ் ஆரம்பிக்கிறதுக்கு அடுத்து எக்ஸ்பேண்ட் தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான ஒரு முயற்சிகள் எல்லாம் இந்த காலகட்டம் உண்டா உருவாகுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும் புதிதாக திருமண முயற்சிகள்ல ஈடுபடலாமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு தாராளமாக திருமண முயற்சிகள்ல ஈடுபடலாம் ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்து அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார் அதனால ஏழாம் இடம் சுத்தமா இருக்கிறதுனால புதிய திருமண முயற்சிகள்ல ஈடுபடலாம் அந்த திருமண முயற்சிகளில் நீங்கள் வெளியூர் மாப்பிள்ளையா பாக்குறது வெளிநாட்டு மாப்பிள்ளையா பாக்குறது வெளியூர் பொண்ணா பார்க்கறது இதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் திருமணம் பண்ணி நீங்கள் வெளிநாட்லேயோ வெளியூர்லயோ செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பாக நீங்கள் பார்த்துக்கணும் பாத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய புத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பேர் வைக்கணும் தொழில் ஸ்தாபனத்திற்கு பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை நன்றி வணக்கம்